வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது T N A H D கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால்நடை பராமரிப்பு உதவியாளருக்கு வருஷக்கணக்காக வெயிட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான அப்டேட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான அப்டேட்ஸ் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டெலகிராம் சேனல் அப்படின்றது ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதற்காக அப்படின்னா, இதில் ஏதாவது ஒரு அப்டேட் அப்படின்றது எந்த டிஸ்ட்ரிக்ட்லையாவது தெரிஞ்சுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறது மூலிமா மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் அது தெரிய வரும். அதுக்காக தான். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் சேனலோட லிங்க் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான பணிகள் எல்லாமே ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற தகவல் அப்படின்றது வெளியாகிருக்கு. ஸோ ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு நிலையில் இருக்கும். ஏன்னா ஒரு சில மாவட்டங்களில் இன்டர்வியூ முடிஞ்சது, ஒரு சில இதில் முடியலை. அப்படின்றப்போ சேம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ அந்தந்த துறைகளில் இருக்கிற அலுவலர்கள், அதாவது இந்த கன்சர்ன் துறையில் இருக்கிற அலுவலர்கள் நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, மற்ற ப்ராசஸ், இன்டர்வியூக்கு ஆன ப்ராசஸ்ஸு எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் கிடச்சிருக்கு. நம்ம வந்துட்டு நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஜேடி ஆஃபீஸில் நேரடியாக போய் விசாரிக்கணும். அதாவது நான் ஃபோன் மூலியமாக கேட்டேன் அப்படின்னா ஃபோன் கால்ஸ் யார் வேணால் அட்டன் பண்ணலாங்க. மேலேருந்து கீழே வரையும் யார் வேணால் அட்டன் பண்ணலாம். அதற்கு சம்மந்தமும் இல்லாத நபர்களும் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சில நேரங்களில் இருக்குது. அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. பட் நீங்கள் ஒ ஒருத்தர்கிட்ட அதை பற்றின அப்டேட் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவங்க அதற்கான சரியான விளக்கம் கொடுப்பாங்க. தெரியாத ஒருத்தரை கேட்கும்போது இன்னும் வரலப்பா, அவ்வளோதான், இன்னும் வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. பட் ஃபோன் கால்ஸில் கேட்காம நேரடியாக நீங்கள் அந்த இடத்துக்கு போய் உங்களோட ஜேடி அலுவலகத்தில் விசாரித்தா பெட்டர். அதை விட முக்கியமாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க இந்த மாவட்டத்துக்கு எப்போ வரும் அப்படின்றது. நான் அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம வந்து ஏதாவது ஒரு அப்டேட் வந்துச்சு, ஏதாவது ஒரு தகவல் வந்துச்சுன்னா வீடியோவும் போடுவோம், குரூப்லேயும் ஷேர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடியே தகவலே வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு உங்களோட டிஸ்ட்ரிக்டில் என்ன ஆச்சுன்னு கேட்டால் நான் எப்படி பதில் சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ என்னுடைய நிலைமையிலேருந்து யோசிச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக் பேரை சொல்லி இப்போ உங்களோட சொந்த டிஸ்ட்ரிக்கே உங்களுக்கு தெரியலைங்கிறப்போ நான் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்டோட அப்டேட் தெரிஞ்சு வச்சுக்க முடியும்? அதுதான் நான் கேட்கக்கூடிய ஒரு விஷயம். ஜஸ்ட்டு வந்து ஒரு ஏதாவது ஒரு தகவல் கிடச்சிருக்கு அப்படின்னா அதை நம்ம வீடியோவாக போஸ்ட் பண்ணிடுவோம். வீடியோவாக போஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுதான் இருக்கக்கூடிய ஹை லெவல் தகவலே. அதை தாண்டி நமக்கு வேறு எந்த தகவலும் தெரியாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிங்க.
ஏன்னா இப்போது நம்ம நந்தனமில் இருக்கிற ஆஃபீஸில் கேட்டதுக்கு அவங்க எல்லா டிஸ்ட்ரிக்கும் நம்ம அடுத்தடுத்த நகர்வுக்கு நகரலாம், அடுத்த பணிகளை ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்ற விதமாக சொல்லியாச்சு, இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் உங்களுடைய ஜேடி அலுவலகத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க என்ன தகவல் கொடுக்குறாங்களோ அது அப்போ தான். ஏன்னா வந்து ஹெட் ஆஃபீஸில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்க்கு தகவல் கொடுத்துட்டோம் எடுக்க சொல்லி. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் ஏதாவது வேறு வேலைகள் பார்க்கலாம், இல்லை இதை விட அர்ஜென்ட்டான வேலைகள் ஏதாவது இருக்கலாம். அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆர்டர் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இன்டர்வியூக்கு நடத்துகிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே அதை அவங்க தான் பார்த்துப்பாங்க. நமக்கும் இதற்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. நமக்கு வந்து ஆர்டர் பாஸ் ஆகிடுச்சு அப்படின்ற தகவல் பாஸ் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் உங்களோட மாவட்ட அலுவலகம் தான் எல்லாமே முடிவெடுக்கணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கிற நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜேடி அலுவலகத்தில் நேரடியாக சென்று, மறுபடியும் சொல்கிறேன், நேரடியாக போயிட்டு விசாரித்து அதுக்கு வந்து எப்போ அப்டேட் வரும் அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்கும் போயிட்டு நேரடியாக முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்கும் போயிட்டு ஜேடி அலுவலகத்தில் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுட்டு வர முடியாது, அது கஷ்டம். நீங்கள் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுடைய மாவட்டத்தில் என்ன நிலைமை இருக்குது அப்படின்றத விசாரிச்சுட்டு நம்ம குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுங்கள், உங்களுடைய அலுவலகத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்ற தகவல்களை. ஏன்னா ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க தீர ஆராய்ஞ்சு விசாரித்து சொல்லுங்கள். எதையுமே தெரியாமல் நம்மளாக ஏதாவது ஒன்று சொல்லுவோம் அப்படின்னு இன்ஃபர்மேஷன் யாரும் பாஸ் பண்ண வேண்டாம். தயவு செஞ்சு அந்த மாதிரியான வேலைகள் யாரும் பண்ணிடாதீங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இது சம்மந்தமாக வேறு கருத்துக்கள் தெரிவிக்கனாலும் தாராளமாக கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.